ஒரு காலகட்டத்துல சாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய கணக்கெடுப்புன்ற விஷயம் தேவையே இல்லை அப்படின்னு எதிர்த்துட்டு வந்துட்டு இருந்தவர் இப்போ அதையே முன்னெடுக்கிறாரு narendra modi. இது ஏன் வெறும் கொள்கையுடைய மாற்றம் தானா, இல்ல தேர்தல் முன் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாஸ்டர் பிளானுடைய ஒரு பகுதியா இது இருக்கா? முன்னாள் பிரதமரா இருந்த மன்மோகன் சிங் காலகட்டத்துல கூட கடந்து செல்ல முடியாத அளவுக்கு இருந்த இந்த கணக்கெடுப்பு அப்படின்ற விஷயம் இப்போ பாஜக ஏன் தானாகவே முன்வந்து செய்யுது? பீகார் யூபியில நடக்கக்கூடிய தேர்தல் தான் இதோடைய முன்னாய்வாகவும் இருக்குதா? சமூக நீதி, ஓபிசி வாக்காளர்கள், rahul gandhiயுடைய பிரச்சாரம், இது எல்லாமே பாஜக அரசியல் ஏற்படக்கூடிய தாக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியா இந்த திடீர் கணக்கெடுப்பு அப்படின்ற கேள்வியும், இது வெறும் அரசியல் மட்டும் இல்லாம பாஜக தன்னுடைய வழக்கமான உயர்சாதி ஆதரவை இழக்காம புதிய சமூக வட்டங்களை கட்டி எழுப்புறதுக்கான முயற்சியாக இந்த விஷயத்தை செயல்படுதான். அதுவுமே குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆர் எஸ் எஸ் அப்படின்றது வந்து பிஜேபியோட தாய் வீடா இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கைக்கு விரோதமான நிலைப்பாடா இருக்கக்கூடிய இந்த கணக்கெடுப்போட பின்னணி என்ன இருக்கு, இது யாருக்கு நன்மையை தருது, யாருக்கு தோல்வியை தருது அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ பீகார் எலெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து மோடி ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்கிறாரு. அதுவும் எந்த அளவுக்கு அவர் ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டா அந்த விஷயத்துல இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டுக்கு போய் அவர் நாடு திரும்பக்கூடிய சூழல்ல நம்மளுடைய நாட்டுல ரொம்ப பெரிய பயங்கரமான ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அதுதான் பகல்காமில் இருபத்தி ஆறு பேர் வந்துட்டு தீவிரவாதிகளால வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. ஆனா அவரு அப்ராட்ல இருந்து வந்த உடனே வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுட்டு வந்ததுமே அங்க போய் என்னாச்சு ஏதுன்றதை பாக்குறதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிரதமரா செயல்படாம அடுத்து என்னோட ஃபோக்கஸ் இதுதான் அப்படின்றது போல பீகார் எலெக்ஷனை குறி வச்சு பிரச்சாரத்துக்கு அவர் போறாரு. பகல்காமில் போய் என்ன நடந்துச்சு ஏதுன்றதை பாக்குறத விட்டுட்டு பீகார் எலெக்ஷனுக்கான பிரச்சாரத்துல போயிட்டு அங்க இதை பத்தி ஐயோ இப்படி ஆயிடுச்சு இதுன்னு அழுகிறாரு. இதெல்லாம் ஒரு கதை அப்படின்னு இருந்தாலுமே அவருடைய முழு ஃபோக்கஸ்டா நம்ம பாக்குற விஷயம் என்ன அப்படின்னா பீகாருடைய எலெக்ஷனா தான் இருக்கு. இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே போல ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்துட்டு அவருடைய கேபினெட் கமிட்டி எல்லாத்தையும் கூட்டி வச்சு ஒரு விஷயத்தை முடிவு பண்றாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுதே வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற விஷயத்தையும் எடுக்கணும் அப்படின்றதாக அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா பொதுவா இங்க வந்து பிஜேபிக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு வேப்பங்காயா திங்கிறது போல ஒரு விஷயம் தான். அந்த அளவுக்கு அதுல அவங்களுக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாம் பொதுவாகவே வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் சரி பிஜேபியும் சரி அவங்க ரெண்டும் வேறுபாடு கிடையாத ஒரு விஷயம் தான். ஆர்எஸ்எஸ்ஆல வளர்த்திருக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கிறவங்க தான் பெரும்பாலுமே பிஜேபியில இருக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையா தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு கம்ப்ளீட்டா முரணா இருக்க ஒரு விஷயத்த எதுக்காக செய்யறதுக்கு இப்ப முன் வராரு அப்படின்னா அதுக்கு காரணமா இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா முன்னதாக நம்ம வெயிட்டிஸ்ல வச்சிருந்த அந்த பீகார் எலெக்ஷன் தான். ஏன்னா பொதுவா நம்ம பாசிசம் வந்து ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாங்க அப்படின்னாலே அதுல கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கும் தானே. அதுதான் இந்த பீகார் எலெக்ஷனுடைய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த வரக்கூடிய பீகார் எலெக்ஷனா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ பீகார்ல வந்து எஸ்சி எஸ்டி முஸ்லீம் இவங்களுடைய ஓட்டுகளெல்லாம் கம்பேர் பண்ணும்போது குறிப்பாகவே வந்து இந்துக்களாக இருக்கக்கூடிய ஓபிசி, இபிசி இவங்களுடைய ஓட்டுகள் தான் வந்து அங்கே அதிகமாகவே இருக்குது. அந்த ஓட்டுகளை தனக்கு சாதகமானதாக பயன்படுத்திக்கிறதுக்கான முயற்சியாக தான் இந்த வந்து சாதி கணக்கெடுப்பு அப்படின்ற முயற்சி வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. முன்னிருந்தே வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து வந்துட்டு வலியுறுத்திட்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ். காங்கிரஸ்லயுமே குறிப்பாக வந்துட்டு rahul gandhi அவர்கள் தான் வந்து இந்த விஷயத்தை வலியுறுத்திட்டே இருந்தாரு. அதாவது எந்தெந்த சமூகத்துல எந்தெந்த எந்தெந்த அளவுக்கான மக்கள் இருக்கிறாங்கன்றத ஒரு சாதிவாரி கணக்கெடுப்புல நம்ம எடுத்து அதுல அதிக அளவு இருக்கக்கூடிய மக்கள் தொகை, அதிக அளவு எந்த சமூகத்துல மக்கள் தொகை இருக்குன்றத பார்த்து அவங்களுக்கு நம்ம வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் அவருடைய அவர் வலியுறுத்தக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஒரு தேர்தலோட பிரச்சாரத்து சமயத்துல வந்துட்டு மோடி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிலர்லாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாங்க, இதோட பேர்ல வந்துட்டு அவங்க வந்து நம்மளுடைய ஒற்றுமையை பிரிக்க பாக்குறாங்க, நாட்டவே வந்து பழி வாங்குறதுக்கு பாக்குறாங்க, ஒழிச்சிருவாங்க இப்படின்னெல்லாம் சொன்னாரு. அதே போல வந்து நான் வந்து எந்த ஒரு சாதியும் பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது, அதை வந்து ஒருபோதுமே பிஜேபி வந்து அனுமதிக்காது இப்படின்னு எல்லாம் சொன்னாரு. இதுலயுமே பெரிய அளவுக்கான ஒரு உருட்டெல்லாம் கூட அவர் உருட்டியிருந்தாரு. அதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நாலு சாதி தான் இருக்கு. ஒன்னு ஆண் சாதி, இன்னொன்னு பெண் சாதி. ஆண் சாதி பெண் சாதியை தாண்டி வந்துட்டு விவசாயிகள் சாதி, அதை தாண்டினா ஏழைகள் சாதி அப்படின்றதாக அவர் சொல்லியிருந்தாரு. அவருக்கே தெரியும் இது எதுவுமே ஏத்துக்க முடியாததா இருக்கு, நம்மளாலலாம் சுத்தமா இதை டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஆஹ் ஆனா இதுல குறிப்பா அவர் ரொம்ப விட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவே அவருக்கு நெருக்கமா இருந்துகிட்டே வரக்கூடிய ஒரு சாதி வந்து அவர் மறந்துட்டாரு. அது மறந்துட்டாரா மறைச்சிட்டாரா அப்படின்றத வந்து நமக்கு தெரியாது. அது என்ன சாதினா முதலாளிகள் சாதி. அதுதானே அவருக்கு அதிகபட்சமான ஒரு பழக்கம் இருக்கக்கூடிய சாதியாகவே இருக்கு. இவர் அந்த மாதிரி பேசும்போதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னென்னலாம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு டைலாக் தான் நமக்கு நினைவு வரதாகவே இருக்கும். இப்போ இதை தொடர்ந்தே வந்து மக்களவையில அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு விவாதத்தோட சமயத்துல வந்துட்டு பட்டியலின சாதியினரை தவிர அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த ஒரு சாதியினருடைய லிஸ்டையுமே நாங்க எடுக்க விரும்பல, அதாவது பிஜேபி எடுக்கவே விரும்பல அப்படின்றதாக வந்துட்டு அவரே அவர் ஒரு வாக்கு மூலமாகவே அவர் சொல்லியிருந்தாரு. இப்படி வந்து உருட்டிட்டு இருந்தவர் இப்போ திடீர்னு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாருன்னா, அது அதுவும் இந்த பீகார் எலெக்ஷன் கிட்ட இருக்கிறாரு இருக்கும்போது இதை சொல்றாரு அப்படின்னா கம்ப்ளீட்டாவே அவர் ஒரு பல்ட்டி அடிச்சு அவங்களுக்கு சாதகமா இதை பயன்படுத்திக்கிறதுக்காக தான் அந்த விஷயத்த சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து நிதிஷ்குமார் வந்து ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறாரு. அதாவது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கான அந்த கணக்கெடுப்போட இதுல வந்துட்டு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க வந்துட்டு எண்பத்தி நாலு சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து கண்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது முஸ்லீமினர்லாம் ஒரு பதினேழு சதவீதம் குறைஞ்சதுல தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. அதே போலவே நிதிஷ்குமார் வந்து அப்போ ஜெயிக்கவும் செய்யறாரு. அந்த சமயத்துல என்ன நடக்குதுன்னா, rahul gandhi வந்துட்டு இதை நாங்க வரவேற்கிறோம், இதே விஷயத்த நீங்க வந்து நாடு முழுக்கவே வந்து ஒரு பயன்படுத்தி நீங்க நாடு முழுக்கவே இந்த விஷயத்தை எடுத்து இதை நீங்க பண்ணணும் அப்படின்றதையும் நாங்க விரும்புறோம் அப்படின்றதாக வந்து அவர் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா rahul gandhi இந்த மாதிரிலாம் சொன்ன போது நிதிஷ்குமார் என்ன பண்ணாருன்னா கம்ப்ளீட்டா பிஜேபிக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்தாரு. ஏன்னா இப்ப பிஜேபி என்ன பண்ணும், பிஜேபி முதல்ல எங்க இருந்து இருக்கு, ஆர் எஸ் எஸ் உடைய வளர்ப்பு பிள்ளைகள் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் தான் அங்க அதிகமா இருக்கிறாங்க.
அப்படின்ற பட்சத்தில் ஆர்எஸ்எஸோட மோட்டோ என்னவா இருக்குது அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றத வந்து முற்றிலுமாவே எதிர்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. பிஜேபியும் அதே ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அப்படி பார்க்கும்போது இப்போ இங்கே பீகாருக்கான எலெக்ஷன் வருது. பீகார் வந்து எதை சம்மந்தப்பட்டதாக இருக்குது, அந்த இடத்து அந்த சாதிவாரியான ஓட்டு அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கான ஒரு பங்கு வந்து அந்த இடத்துல வகிக்குது. அவங்களுடைய ஓட்டு முழுக்க, இந்துக்களுடைய ஓட்டுகள் முழுக்க இவங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணணும், ஆப்வியஸாக அந்த இடத்துல அவங்க சாதிவாரி கண கணக்கெடுப்பு எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அதனால தான் இப்போ இந்த முயற்சி, இந்த முடிவுக்கு வந்து பிஜேபி, அதாவது மோடி அரசாங்கம் வந்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போலாம் கூட சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஸ்டாலின் அவர்களை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அவங்க கொடுத்திருந்த ஒரு பதில் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து மாநிலத்தில் ஒரு சாதிவாரி கணக்கெடுப்போ மக்கள் தொகையோ மாநில அளவில் அது எடுக்கும் பொழுது அது ஒரு சர்வேவா மட்டும்தான் கருதப்படுமே தவிர அது ஒரு அஃபிஷியல் டேட்டாவாக கருதப்படாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து தெலுங்கானாலையும் பீகார்லையும் இந்த மாதிரி இடத்துல ஆல்ரெடி நடக்கும் பொழுது சொல்லி இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது இதை நம்மளால பண்ண முடியாது. அப்போ எப்போ அது அஃபிஷியல் டேட்டாவா மாறுது அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் நடத்தக்கூடிய சமயத்துல தான் அப்ப கிடைக்கக்கூடிய டேட்டாஸ் தான் வந்து அஃபிஷியல் டேட்டாகவே அங்க மாறுது. இப்போ சூழல் இந்த மாதிரி இருக்கிறங்காட்டி தான் பீகார்ல வந்து இப்போ இவங்க ஜெயிச்சே ஆகணும், பிஜேபி வந்து பீகார்ல ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதால இப்போ கம்ப்ளீட்டாவே இங்க வந்து rahul gandhi சைட்ல இருந்து ப்ரெஷர் விழுகுது. இப்போ மட்டும் இவங்க இதை பண்ணல அப்படின்னா பிரச்சாரத்தோட சமயத்துல அவர் போயிட்டு அப்படியே போட்டு உடச்சிருவாரு, இந்த மாதிரி பாருங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத கம்ப்ளீட்டா ஒரு டேட்டாவா எடுத்து அவர் கொண்டு போய் அங்கே பட்டியலிட்டு காட்டினாரு அப்படின்னா கம்ப்ளீட்டாவே அந்த இடத்துல அங்கே சோலி முடிஞ்சிச்சு. அதனுடைய காரணமா மட்டும்தான் பீகாரை ஃபோக்கஸ் பண்ணி சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஆரம்பிச்சு இப்படி பல யூட்டர்ன்களை அவர் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.